நண்பர்களே, இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ராஜா நகருங்கிற லேஅவுட்டில் நிற்கிறோம். நம்ம இந்த ரோடு, அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரே ரோட்டில் வந்து நிற்கிறோங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரே ரோட்டை வந்து ரோடு லெஃப்ட் ரைட்டுன்னு ரெண்டு பக்கம் பிரியுதுங்க. இந்த நாலு முக்கு ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு அருமையான லேஅவுட்டில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய வீடுகளாக. இந்த வீடுகளுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தெருக்களுடைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா கங்கை தெரு, யமுனை தெரு, காவிரி தெருன்ட்டு தெருக்கள் பேர் வச்சுருப்பாங்க. இப்போ இதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா போலீஸ் காலனின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு லேஅவுட்டே இருக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஹையர் அஃபீஷியல்ஸ் தான் நிறையா தங்கியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் லோன் போட்டு கட்டியிருக்காங்க. ஏன்னா லீகலுக்கு பக்காவாக இருக்கும். ஏரியா வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியா. இந்த ஏரியாவுக்கு, இந்த லேஅவுட்டுக்கு ஒரு நாலு ஏக்கருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நாலு அஞ்சு ஏக்கருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. அதனால் கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். இந்த லேஅவுட்டில் ஒரு தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு ஒரு நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த ஃப்ளாட் எங்கே இருக்குன்னா இந்த வீடுகள்லாம் இருக்கு பாருங்கள், இந்த பெரிய பெரிய வீடுகளாக இருக்கா, இந்த வீடுகளுக்கு அப்படியே பேக் சைடில் ஒரு டாக்டர் வீடு இருக்குது. அந்த டாக்டர் வீட்டுக்கு அடுத்ததாக அந்த இடம் இருக்குது. ஸோ டாக்டர் வீட்டுக்கு பக்கத்தில் இடம் வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சொன்ன ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா இந்த தெருவில் தாங்க இருக்குது. இந்த தெருவில் கூடிய வீடுகள்லாம் பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வீடு, இந்த பக்கம் இருக்கவங்களும் டாக்டர் வீடு தான். இதிலெல்லாம் ஃபுல்லாக பெரிய பெரிய வீடுகளாக தான் இருக்குது இந்த லேஅவுட்டு ஃபுல்லாகவே. இப்போ நம்ம சொன்ன இந்த டாக்டர் வீட்டுக்கு அடுத்த ஃப்ளாட்டுங்க. அந்த பைக் நிற்கிறது தான் ஃப்ளாட்டு. நாலு சென்ட்டு தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு. வாங்க அப்படியே ஃப்ளாட்டையும் பார்த்துருவோம். இந்த லேஅவுட்டில் இடம் வாங்கி வைக்க நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு மற்ற விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபோனில் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தெருக்கள்லையும் ஒரு ஒரு விதமான ரேட் இருக்கும். ஒவ்வொரு பிளாட்டினுடைய ஓனருமே ஒரு ஒரு ஊரில் இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு பிளாட்டுமே ஒவ்வொரு ரேட் இருக்கும். அதுக்காட்டி ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்க கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃப்ளாட்டுங்க, இந்த ஃப்ளாட்டு தான். இந்த காம்பவுண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. நாலு சென்ட். இந்த மரத்து வரைக்கும் கல் வரும். இதில் பின்னாடி அங்கே இருக்குது. ஃப்ளாட் நம்பர் இருபத்தி நாலு. லேஅவுட்டோட ஸ்கெட்ச் போட்டு விட்றேன், அளவுகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. ஃப்ளாட் நம்பர் இருபத்தி நாலு, டுவெண்ட்டி ஃபோர், ராஜா நகரில் அமைஞ்சிருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. ஃப்ளாட் பர்ச்சேசிங்க்கே நீங்கள் லோன் வாங்கிக்க முடியும். காண்டாக்ட் பண்ணுங்கள்.